நமது உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இனிஷியேட்டிவ். மேற்கு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா கரைகோட்டான் ஆறுன்னு ஒரு ஆறு உற்பத்தி ஆகுது. கொல்லிமலையில் உற்பத்தி ஆகி மாயனூர்ல போய் முடியுது. அதுலேருந்து இந்த பக்கம் கடைசி பாலக்காடு வரலி மேற்கு மண்டலம். ஸோ இந்த மேற்கு மண்டலத்துல இருந்து நாங்கள் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த, அதாவது இங்கே வந்து மாவட்டத்தில் வேற வேற மாவட்டத்தில் இருந்து பிறப்பிடமாக இருந்தாலும் நாங்கள் திருப்பூரில் தொழில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை நிறையா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. பட் நம்முடைய பொருளாதார விடுதலை தான் நம்மளை முன்னேற்றும். இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் நம்மளை உற்பத்தி பண்ணும். ஒரு அரசு ஊழியர் அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் குழந்தைகளை நல்ல கல்வி கொடுப்பாங்க, ஒரு வீடு வாங்குவாங்க. அதை தாண்டி வேற எதாவது எதையும் பண்ண முடியாது. But industries and commerce department தங்கள் நிறுவனத்தை நிறுவனப்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுடைய எல்லையே கிடையாது. இந்த அரங்கத்தில் இருக்கிற அத்தனை உறவுகளும் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் எது ஒரு தொழில் செஞ்சாலும் தங்கள் நிறுவனத்தை நிறுவனப்படுத்தி கொண்டு நீங்க தொழில் பண்ணீங்கன்னா குறைஞ்சது பத்து ஆண்டுல ஒரு நூறு கோடி அச்சீவ் பண்ண முடியும். நூறு கோடி நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ரைட் ஃப்ரம் டுடே. நான் இன்னைக்கு இந்த இடத்துல தான் நான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போறேன். எனக்கு எவ்வளோ வயசு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஐம்பதாயிருச்சு, அறுபது ஆயிடுச்சு, கடைசி வரலையும் ஓட முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். திருப்பூர் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது கோடி டேர்ன் ஓவர் பண்ணாங்க எக்ஸ்போர்ட்ல. இன்னைக்கு டொம அன்னைக்கு ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி தான் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு திருப்பூருடைய ஏற்றுமதி முப்பத்தையாயிரம் கோடி, அதே அளவுக்கு நாற்பத்தையாயிரம் கோடியா மாறப்போகுது. ஸோ அதனால நம்ம வந்து பிஸ்னஸ்குள்ள வாங்க, நாங்கள் திருப்பூர்ல சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியாக இருக்கோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் திருப்பூர் வரும்போது பார்த்தீங்கன்னா உறவுகள் யாருமே தெரியாது. இப்பதான் வந்து எங்களுக்கு இந்த டிகேவிஆர் அப்படிங்கிற ஒரு தேவேந்திர குல வேளாளர் தொழில் முனைவர்களாக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாங்கள் பெருமைப்படுறோம். ஏன்னா திருப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றுமதியா இருப்பாரு. அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருப்பாரு. அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் நெட்டிங் வச்சிருப்பாரு. அவங்களோட பணம் அவங்களுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும். ஸோ அப்போ நம்ம தேவேந்திர குல வேளாளர்களுடைய பணம் நமக்குள்ளேயே சுற்றணும். அப்படின்னா தொழில் ரீதியா நம்ம இணையணும். இணைஞ்சோம்னா நம்ம தொழில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஒரு நூறு கோடிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இனிமேல் ஒரு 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 ஸ்டெப்பப் ஆகி ப்ரொப்ரைட்டர்ஷிப்போ பார்ட்னர்ஷிப்போ வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி மாற்றுங்க. ஏன்னா ப்ரொப்ரைட்டர்ஷிப்பு பார்ட்னர்ஷிப்புனா உங்களுக்கு பேங்க் கரப்ட் ஆயிடுச்சுன்னா உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. அதே நீங்கள் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாவோ ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாகனா எந்த இடர்பாடுகள் வந்தாலும் நம்முடைய பேங்க்கில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நமக்கு கம்பெனி ஆக்ட் வந்து நம்மளை காப்பாற்றும். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த மேற்கு மண்டல உறவுகளுக்கு திருப்பூர் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக தேவேந்திரகுல வேளாளர் இல்லைன்னா டிகேவி இந்த மாதிரி எனக்கு முதல்ல இன்ட்ரோ கொடுத்துட்டு தொழில் சம்பந்தமாக என்னை கூப்பிடனா கூப்பிடலாம். My phone is twenty four hours on. உங்களுக்கு நான் எல்லா உதவியும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன். என்னுடைய பேர் தமிழ்ச்செல்வம். என்னுடைய mobile number nine eight nine four zero seven zero nine double five. எப்போ வேணாலும் கேட்கலாம். Thank you, நன்றி.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நமது தேவேந்திரகுல வேளாளர் அனைவரையும் தொழில் சார்ந்த முனைவோர்களாக முயற்சி செய்வதற்கு தன்னுடைய ஆதரவு என்றும் இருக்கும் கூறிய திரு தமிழ்ச்செல்வன் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணா அவர்களுக்கு மேற்கு மண்டல தேவேந்திரகுல வேளாளர் உதவிக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணா. நமது உறவுகள் மென்மேலும் தொழிலில் வளர்ச்சி அடைய வேண்டும்.
வணக்கம்ண்ணா. எல்லாரும் நம்ம சொந்தம்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நானும் திருப்பூர்ல இருந்து வர்றேன். அண்ணன் தீர்மூர்த்தி அண்ணன் தான் வந்துட்டு இந்த குரூப்பில் என்னை இணைச்சி விட்ருக்காருங்க. என்னோட பேர் சிவகுமார். நான் ஒரு modern life style private limited கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேனேஜராக. நான் சிறிய ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா ரெடிமேட்ஸ் துணிக்கடை வச்சுருக்கேன். இப்போ தான் ஆகஸ்ட் பதினஞ்சில் ஓப்பன் பண்ணேன். எனக்கு உங்கள்கிட்ட இருந்து என்ன சப்போர்ட் வேணும்னா, எங்கே குறைந்த விலை ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட்டு அந்த மாதிரி ரெடிமேட்ஸ் ஐட்டம்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் எனக்கு கொடுங்க. இன்னொன்று, நீங்கள் உற்பத்தி பண்ணுறா இருந்தாலும் என்ன என்ன மாதிரி ஆடைகள் உற்பத்தி பண்ணுறீங்க, என்ன குறைந்த விலையில் கிடைக்கும் அப்படிங்கிற உதவி எனக்கு கிடைச்சாலும் நான் உங்கள்கிட்ட அதை பர்ச்சேஸ் பண்ணி நான் சேல்ஸ் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்கள் திருப்பூர் வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா என்னக்கிட்ட என்னோடய கடையில் வந்து ஷர்ட் எடுக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு செட்டு ஆயிரம் ரூபாய்க்கு, மூணு மூணு பேண்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு, மற்றபடி டிஷர்ட்லாம் நூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது உங்கள் உறவுகளுக்கு தெரிவிக்கலாம். இதன் மூலமாக என்னுடைய வர்த்தகமும் பெருகும். நன்றிங்க.
ஹலோ, என்னோட பேர் வந்து ரவிச்சந்திரனுங்க. சொந்த ஊர் சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் புளியங்குடி. நாங்கள் திருப்பூர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மூணாறுங்க. திருப்பூர் வந்து இப்போ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்தோம். வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு ஃபேக்ட்ரி வந்து சொந்தமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அஞ்சு பேர் அண்ணன் தம்பி தம்பி ஒரு பையன் வந்திருக்கிறாப்புல. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம்.
வேலை செஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆளுக்கு ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ஒரு ஒரு ஃபேக்ட்ரியில ஒரு முப்பது டு நாற்பது பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நீங்கள் யாராவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வந்து நம்ம ஃபேக்ட்ரியெல்லாம் பார்க்கலாம். வேணுங்கிற ஹெல்ப் பண்ணுறோம், என்னென்ன பண்ணலாம். அது போக ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். காதர்பேட்டை மார்க்கெட் தெரியும் எல்லாருக்கும். காதர்பேட் மார்க்கெட்டில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஹோல்சேல் கடை வச்சுருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது உதவி தேவைன்னா கூட கண்டிப்பாக கேட்கலாம். அது போக நாங்கள் இப்போ வந்து என்ன அப்படின்னா தொழில் பண்ணுறவங்கள, திருப்பூரில் தொழில் பண்ணுறவங்கள எல்லாரையும் சேர்த்து ஒரு சின்ன ஆர்கனைஸ் மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் அதோட இப்போ ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அமைப்பு ஆரம்பித்து அது மூலமாக சிட்டு மூலமாக ஃபண்டு சேர்த்து திருப்பூரில் ஒரு பெரிய நம்ம தேவேந்திர குல வேளாளர் சார்பாக ஒரு கல்யாண மண்டபம் கட்டணும் அப்படின்ட்டு ஒரு முன்னேற்பாடு பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இதை வந்து பேசி பேசி இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு எட்டு மாதம் எட்டு மாதத்தில் ஆரம்பித்து ஒரு ஃபண்டு, ஒரு சின்ன ஃபண்டு இப்போ எட்டு மாதத்துலேயே ஒரு ஃபைவ் லேக்ஸ் அந்த மாதிரி சேர்த்துட்டோம். மேலும் மேலும் இந்த மாதிரி சேர்க்கறதுக்கு உங்களோட ஆலோசனைகள் ப்ளஸ் வந்து இது எப்படி இடம் வாங்கலாம், என்ன மாதிரி அப்படிங்கிறத ஐயாட்டெல்லாம் கேட்குறோம். ஜட்ஜ் ஐயா இருக்காங்க, அவங்கள்ட்டெல்லாம் நிறைய வந்து கேட்குறதுக்கு வர்றதுக்கு வர்றோம். இவ்வளோ நாள் எங்களுக்கு யார் என்னன்னு தெரியாதனால எங்கள் அளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விரிவாக பண்ணும்போது உங்கள் ஆலோசனைகளை கேட்குறோம், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும். நீங்களும் அதே மாதிரி திருப்பூரில் என்ன வேணாலும் சரி, நீங்கள் டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், ஏன்னா ஜவுளி கடை இப்போ ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு, எங்கே வாங்கணும், எங்கே சேல் பண்ணணும், என்ன பண்ணணும் எல்லாமே ஓரளவு கற்றுக்கிட்டோம். கார்மெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் டு பேக்கிங் என்ன வேலைனாலும் நாங்கள் கற்றுக் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம், வேலை கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நம் நம்பர் வந்து nine three six three double zero one zero double two. தேங்க்யூங்க. Nine three six three double zero one zero double two. Okay, thank you.
Rajan, நான் திருப்பூர்ல இருந்து வர்றேன். சொந்த ஊர் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆமா, திருப்பூர்ல வந்து லேபிள் கம்பெனி வச்சிருக்கிறேன், ஆல்வின் இனோவேஷன் அண்ட் வீவின் லேபிள்னு சொல்லி. அது போக அமராவதி கலைக்கூடம்னு சொல்லிட்டு ஒரு சிவப்பு செவல் சொல்லி ஒரு மூவி ஒன்று பண்ணியிருக்கிறேன், ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறேன். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆக இருக்கும். ஸோ அதை உங்க முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன். நான் நான் வந்து அதாவது woven label, leather patch and tag, அப்புறம் நேரோ ஓவன் ஃபேப்ரிக் டேப்பு, அந்த விகேசி பேரகான் வந்து என்னோட leading supplier. So footwear industry and கார்மெண்ட்ஸ்க்கு உண்டான அக்சசரிஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து திருப்பூரில் இருக்குது. ஸோ முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ யாருக்காவது லேபிள் அந்த மாதிரி அக்சசரிஸ் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். Okay, thank you.
வந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய தரம் தரம் கரம் சார்ந்த வாழ்த்துக்கள். எனது பெயர் சந்திரன். சொந்த ஊர் திருநெல்வேலி, நாஞ்சை. திருப்பூரில் இருபது வருஷமாக குடியிருக்கிறோம். திருப்பூரில் வந்து ஒரு ஆயத்த ஆடை நிறுவனத்தில் வந்து தரக்கட்டுப்பாட்டு மேலாளராக பணியாற்றுறேன். ஆயத்த ஆடை பயிற்சி படிக்கிற மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் விஷயமா ஏதாவது வேணும், ஹெல்ப் வேணும்னா என்னால் ஹெல்ப் பண்ண முடியும். ஆயத்த ஆடை ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தால் அவங்களுக்கு நான் உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் சொந்த என் பேர் வந்து மகேந்திரன். சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம், திருப்பூரில் இருக்கிறேன். இந்த எங்க எங்களுடைய செயல்பாடுகளை இப்போ அண்ணன் சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த குழுவில் வந்து என்ன உதவி பெற்றிருக்கிறீங்க, கருத்து பதிவு பண்ணுங்க அப்படின்னீங்க. இந்த மேற்கு மண்டல தேவேந்திர உதவி குழு எங்களை அனைவரையும் இணைச்சதுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே வந்து பெரிய நன்றி. இந்த குழு நாங்கள் பயனடைஞ்சது மாதிரி.
எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. நாங்கள் என்னோடய பேர் கருப்பையா. நான் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையை சேர்ந்தவர். திருப்பூரில் தான் ஒரு இருபது வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஆள்கள் நிறையா பேர் திருப்பூரில் தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரையும் யாரையும் சார்ந்து இல்லாமல் தனித்தனியாக இருக்காங்க. இந்த விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு வருஷமாக நாங்கள் எல்லாரையும் பார்த்து நம்ம மக்களை பூரா ஒன்று சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அது நம்ம தேவேந்திர குல வேளாளர் பொதுநல அறக்கட்டளைன்னு ஒரு நிறுவனத்தை நிறுவி இப்போ எல்லாரையும் இணைச்சி செயல்படுறோம். அதில் ஒரு பொது நிதியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா எங்கள் அறக்கட்டளையில் பொது நிதியை வச்சுருக்கோம். இது சம்மந்தமான அடுத்த ஒரு இடத்த வாங்கி கல்யாண மண்டபம் கட்டி நம்ம மக்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். தொழில்துறையில் வேலை செய்கிறவங்களை முதலாளியாக மாற்றி ஒரு கம்பெனியை நிறுவனம், அது சார்ந்த அறிவுகளை நம்ம சொல்லணும். இப்படியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் அறக்கட்டளையில் இப்போ ஒரு ஒரு நூறு பேர் பக்கம் இருக்கோம். திருப்பூரை சுற்றி இருக்க எல்லாரையும் நாங்கள் இணைக்கிறதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்கோம். மெயினாக கல்யாண மண்டபத்தையும் ஒரு கல்வி நிறுவனத்தையும் திருப்பூரில் நிறுவனங்கிறது எங்களுடைய பெரிய ஆவல். தொழில்துறையில் நம்ம மக்களை மெயினாக முதலாளியாக கொண்டு வரணும். வேலை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. வேலையை கற்றுக்கிட்ட வேலையை தொழிலில் ஒரு நிறுவனத்தை நிறுவனங்கிறதுல நாங்கள் இப்போ ஒவ்வொருத்தருக்க சொல்லி அந்த ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நன்றிங்க.
அன்பிற்குரிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். என்னுடைய பெயர் முன்னாசி முத்து. என்னுடைய சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வரதராஜபுரம் தோப்படிப்பட்டி என்ற ஒரு சிறிய கிராமம். அம்மா பிறந்த ஊர் அதன் அருகே உள்ள பேரையூர் அருகே உள்ள சங்கரப்பன்பட்டி என்ற ஒரு குக்கிராமத்தில் பிறந்து கிட்டத்தட்ட நான் தற்பொழுது ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் இருந்து வருகிறேன். நான் தமிழ்நாடு வாணிப கழகத்தில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வருகிறேன்.
நான் இங்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில நான் நம்முடைய தளத்திலே பதிவிட்டிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வந்துட்டு போங்க அப்படின்னுடைய நம்முடைய அன்பு தம்பி கணேஷ் அவர்களுடைய வற்புறுத்தலின் பேரில் என்னுடைய அவருடைய அன்பிற்கிணங்க நான் இங்கே வருகை புரிந்தமைக்கு மிக்க ஒரு சந்தோஷமாக நான் ஃபீல் பண்றேன். எத்தனையோ ஆன்றோர் அவைகள் சான்றோர் அவைகள் எல்லாம் நம்ம மேடை ஏறி இருந்தாலும் இந்த நம்முடைய உறவுகள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். மென்மேலும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய உறவுகளை எடுத்துச் செல்வதற்கு இது நல்ல ஒரு முகவரியா இருக்கும் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து தொழில் சார்ந்த செயல்பாடுகள் மற்றும் பள்ளி கல்லூரிகள் கட்ட நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கும் அனைத்து தேவேந்திர குல வேளாளர் உறவுகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களது சுய விவரங்களை தெரிவித்ததற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சென்னை.